டெலிகிராம் செயலியூடாக ஆபாச படம் பகிர்ந்த ஐம்பத்தி ஐந்து பேர் கைது. டெலிகிராம் செயலி ஊடாக ஆபாச படங்களை பகிர்ந்து கொண்ட ஐம்பத்தி ஐந்து பேரினை பிரெஞ்சு காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இவ்வாறு திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை ஆகிய இரு நாட்களிலும் பிரெஞ்சு காவல்துறையினர் மேற்கொண்ட நடவடிக்கையின் போது நாற்பத்தி இரண்டு மாவட்டங்களில் மொத்தமாக அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிரான்சில் தடை செய்யப்பட்டுள்ள சிறுவர் பாலியல் ஆபாச படங்களை அவர்கள் டெலிகிராம் செயலி ஊடாக பகிர்ந்து கொண்டுள்ளனர். அச்செயலியில் உள்ள என்கிரிப்ட் எனும் வசதியை பயன்படுத்தி ரகசியமாக இதனை நீண்ட நாட்களாக மேற்கொண்டு வந்ததாகவும், கடந்த வருட கோடை காலத்தில் இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்புச் சங்கம் O F M தெரிவித்துள்ளது.